ஆழ்வார் வார்த்தைகள் ரொம்ப நாளா விளையாடிருப்பார். பெருமாளுக்கும் பட்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா ஒரு ரெண்டு மாசத்து மாசம் சொல்லி நினைச்சிருக்கேன். புள்ளதாகி வேத நான்கும் ஓதினாய். பெருமாள் என்ன பண்ணான்னா முதல்ல புல்லா வந்தான். புல்லுன்னா ஒரு பட்சி, ஹம்சாவதாரம். ஹம்சாவதாரம் எடுத்து வேதத்திலே ஒண்ணு அன்ற அன்னமதானானாய் அச்சோ வச்சோ அருமறை தந்தானே அச்சோ வச்சோன்ற ஆழ்வார். அன்னமா என்னங்க அருமறை பயந்தான். அதனால புள்ளதாகி வேத நான்கு ஓதினாய். அதன்றியும் அது இல்லாம புள்ளின் வாய் பிளந்து புட்கொடி பிடித்த பின்னரும் கிருஷ்ணாவதாரத்தை பகாசுரனுடைய வதம் பண்ணார். புள்ளினுடைய வாய் பிளந்தார். புல்லை ஊர்தியாதலால் அந்த புள்ளையே ஊர்தியா வச்சுட்டார். புல்லுன்னா கருடாழ்வார் அந்த பட்சியை ஊர்தியா வச்சுட்டார். அதன்கோல் இப்படி புள்ளதாகி வேதநான்கு மோதினாய் அதன்றையும் புள்ளின் வாய் பிளந்து புட்கொடி பிடித்த பின்னரும் புல்லை ஊர்தி ஆதலால் அதை புள்ளையே ஊர்தியாக வச்சுட்டு இப்படி உனக்கு புல்லோட இவ்வளவு சம்பந்தம் இருந்துட்டே இருக்கச்ச அது எப்படி புல்லுக்கு நேர் அந்த கருடனுக்கு சத்ருவா இருக்கிற ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்கே. அதன்கொள் மின்கொள் நேமியாய் புள்ளின் மெய் பகை கடல் கிடத்தல் காதலித்ததே. புள்ளிக்கு நேர் பகை, மெய் பகை ஆதிசேஷன் அவன் மேல அந்த கடல்ல போய் படுத்துட்டு இருக்கே, அவன் கடல்ல அவன் மேல படுத்துட்டு இருக்கே. புள்ளின் மெய் பகை கடல் மெய் பகை ஆதிசேஷன் அவனோட கடல்ல கிடத்துட்டு இருக்கியே, அது எப்படி புள்ளின்மை பகை கடல் கிடத்தல் காதலித்ததே அப்படின்னு. அதே மாதிரி வெற்பு, வெற்பெடுத்து வேலை நீர் கலக்கினாய். இந்த பாசனம் பூரா வெற்பு வெற்புன்னு வரும். வெற்புனா இதுக்கு பேரு, மலைக்கு பேரு. வெற்பெடுத்து வேலை நீர் கலக்கினாய். இது கூர்மாவதாரத்துல மலையை மந்திர மலையை மத்தாக நாட்டி வேலை நீர் கலக்கினாய், கலந்தேர்த்தாய். அதன்றியும் வெற்பெடுத்து வேலை நீர் வரம்பு கட்டி, வெற்ப மலையை எடுத்து அந்த வேலைனா சமுத்திரம், அந்த சமுத்திரத்துக்கு ஒரு அணையை கட்டினாய். வெற்பெடுத்து வேலை நீர் வரம்பு கட்டி வேலை சூழ் வெற்பெடுத்த விஞ்சி சூழ் இலங்கை கட்டழித்தனி. அந்த வேலை சூழ் இலங்கையை வெற்படுத்த இஞ்சியினால, இஞ்சினா குரங்களுக்கு பேரு, வெற்படுத்த இஞ்சி மலையை வச்சுட்டு அந்த இலங்கையோட கட்டை அழித்தனி. பின்னாடி என்ன பண்ணனா வெற்பெடுத்து மாறி காத்த மேகவர்ணன். அந்த மலையே கையில எடுத்துட்டு மலையை நீ மலையில காப்பாத்துற, கோவர்தன கையில எடுத்து மலையிலிருந்து காப்பாத்தினா எல்லாரையும். இந்த வெற்பு வெற்புன்ற வெற்புன்ற வார்த்தையை வச்சுட்டு எங்கெங்கெல்லாம் அவதாரங்கள்ல மலை உபயோகப்படுத்திருக்கோ அதெல்லாம் சேர்த்து ஒரு பாசுரம். ஆணை காத்து ஓர் ஆணை கொன்று அதன்றி ஆயர் பிள்ளையாய் ஆணை மெய்த்தி ஆணையுண்டி அன்று குன்றம் ஒன்றினால் ஆணை காத்து மெய்யரிக்க மாதரார் திறத்து முன் ஆணையன்று சென்றடர்த்த மாயம் என்ன மாயமே. இப்படி ஆணையை வச்சு ஒரு பாசுரம்.
இப்படி பலவிதமான பாசுரங்கள் அற்புதமான அர்த்தங்கள் உள்ளது. இதுலதான் கடைசியில ஒரு பாசுரத்துல சொல்றச்ச நிரந்தரம் நினைப்பதாக நீ நினைக்க வேண்டுமே நம்ம பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறச்ச என்னைக்கும் கடைசியில பெருமாளை சேவிக்கிற போது சொல்ல வேண்டிய பாசுரம் இது. பெரியவாள்லாம் சொல்லி கேட்டிருக்கேன். நிரந்தரம் நினைப்பதாக நீ நினைக்க வேண்டுமே, நான் உன்னை எப்போ நினைக்கிறேன்னு நீ எனக்கு சங்கல்பிக்கிறேன்னு பிரார்த்திக்கிறது. இந்த பாசுரங்கள்லாம் சுவாமி தேசிகன் பல இடத்துல எடுத்திருக்க. இப்படிப்பட்டதான திருமழிசை ஆழ்வாருடைய பாசுரங்கள் ஒவ்வொரு பாசுரத்தையும் ஒவ்வொரு நாள் upanyasam பண்ணலாம். அந்த அளவுக்கு சாரமான பாசுரங்கள் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு மேல சொல்லலாம். பல பாசுரங்களை நம்பரை வச்சுட்டு 6 6 6 மாய் ஒரு 5 5 5 மாய்னு, அப்புறம் 8 8 8 மாய் ஒரு 7 7 7 மாய்னு இந்த மாதிரி நம்பர்லாம் வச்சுட்டு சங்கைகளை வச்சுட்டு பாசுரங்கள், எல்லா பாசுரங்களும் காடமான அர்த்தங்கள். இந்த பாசுரங்கள்லாம் அத்தியனம் பண்ணாலும் அதன் அர்த்தங்களை கேட்டாலுமே நமக்கு போற வழிக்கு புண்ணியம். இப்படிப்பட்டதான திருமழிசை ஆழ்வாருடைய சரித்திரத்தை பாகவதாவோட கூட சேர்ந்து ஒரு அனுபவிக்கிற ஒரு பாக்கியம் அப்படி எனக்கு கிடைத்ததுக்கு தன்யவாதங்களை சமர்ப்பிச்சுட்டு. இதோட.